மணிப்பூர்ல குடியரசுத் தலைவர் ஆட்சியை அறிவிச்சிருக்காங்களே.
மிகவும் காலதாமதமான முடிவு இது. அந்த மாநில முதலமைச்சர் பிரேன் சிங் அவரா ரிசைன் பண்ணல, வேறு வழி இல்லாம பதவி விலகி இருக்கிறார். 2 ஆண்டு காலமா மணிப்பூர் பத்தி எரிஞ்சுது. 220 பேருக்கு மேல மக்கள் பலியாகியிருக்காங்க. மாநிலத்தின் முதலமைச்சர் மேல நடவடிக்கை எடுக்காம ஒன்றிய பாஜக அரசு பத்திரமா பாதுகாத்து வச்சிருந்தாங்க. வேறு வழி இல்லாம அவரை ராஜினாமா செய்ய வச்சு குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமுல்படுத்தியிருக்காங்க. பாஜக ஆளுகிற மணிப்பூரா இருந்தாலும் உத்தரப்பிரதேசமா இருந்தாலும் இந்த அளவுல தான் சட்டம் ஒழுங்கு நிலைமை இருக்கு. இந்த லட்சணத்துல இவங்க அடுத்த மாநிலத்தை பத்தி கூச்சம் இல்லாம பேசுறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் மணிப்பூர்ல விரைவில் அமைதி திரும்பணும், மக்களை காக்கிற, மக்கள் விரும்புகிற மக்கள் ஆட்சி அமையணும்.
முதலமைச்சர் MK ஸ்டாலினுடைய இன்றைய ஷூட்டிங் வீடியோ பார்த்துருப்பீங்க. அதுல பக்காவா ஸ்கிரிப்ட் எல்லாம் ஒர்க் பண்ணி பயங்கரமான ஸ்டுடியோ செட்டப்ல எல்லாம் உட்காந்து கெட்டப்பெல்லாம் கமலஹாசனுக்கு மேல சேஞ்ச் பண்ணி உட்காந்து அந்த வீடியோ ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. அதுல ஆரம்பத்துல இருந்து வழக்கமாக திராவிட கதைகள் அந்த ஸ்கிரிப்ட் படி அப்படியே பேசி வர்றாரு. அதுல இறுதி கேள்வியாக இவர்கள் எழுதி கொடுத்த கேள்வி, மணிப்பூர்ல ஜனாதிபதி ஆட்சி அமலுக்கு வந்திருக்கே அதை பத்தி. உடனே ரொம்ப கனிவான உலகின் நம்பர் 1 முதலமைச்சர் அப்படியே எமோஷனல் ஆகுறாரு. ஆயிட்டு, இது ரொம்ப காலதாமதம்னு நினைக்கிறேன், அங்க நடக்கக்கூடிய வன்முறைகள் இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நிர்பந்தப்பட்டு தான் அந்த முதலமைச்சர் கிரேன் சிங் வந்து பதவி விலகி இருக்கிறாரு, விரைவில் வந்து அங்க அமைதி திரும்பணும் அப்படின்னு ஒரு சீன் போடுறாரு. அப்படியே ஃபீல் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு ஒரு டேட்டா சொல்றாரு. கடந்த 2 ஆண்டுகள்ல மட்டும் மணிப்பூர்ல 220 கொலைகள் நடந்திருக்குங்க அப்படிங்கிறார். நமக்கு டக்குன்னு அப்ப 220 கொலைகள் நடந்த மணிப்பூர்ல ஜனாதிபதி ஆட்சிக்கு அமலுக்கு வந்ததே லேட்டு, ஏன்னா அது வந்து பாஜக ஆளுகிற மாநிலம் இல்லையா, அதனால இது பண்றாரு. கடந்த 2023 மற்றும் 2024 இந்த 2 வருஷத்துல நம்ம தமிழ்நாட்டுல என்னடா நடந்திருக்கு அப்படின்னு எடுத்து பார்த்தா, தமிழ்நாடு முழுவதும் பார்க்கலாம், கவுண்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் நினைச்சு நம்ம அதை வந்து பார்த்தோம். ஆனா திருநெல்வேலி சரகத்துல தொடங்கணும். திருநெல்வேலி சரகத்தினுடைய DIG கொடுத்த கடந்த ஆண்டுக்கான அறிக்கையை வந்து பார்த்தோம். அந்த அறிக்கையில 2023ஆம் ஆண்டு 179 கொலைகள், 2024ஆம் ஆண்டு 176 கொலைகள். இது வந்து சமூகம் அது இதுன்னு கலந்து நடந்த கொலைகள். ஆதாய கொலைகள் அப்படிங்கிற அடிப்படையில 12 + 1 2 அப்படின்னு ஒரு 14 கொலைகள் நடந்திருக்கு. ஆக அது ஒரு 355, இது ஒரு 14 சேர்த்தா 369 கொலைகள் கடந்த 2 ஆண்டுகளில் நடந்திருக்குது. இப்ப ஜனவரி தொடங்கி இப்ப நடந்துட்டு இருக்குல்ல, இதெல்லாம் அதுல சேரல. இது வந்து அபிசியலா நெல்லை சரகத்துல மட்டும் கொடுத்த ரிப்போர்ட், அதுவும் யாரு, அரசாங்கத்தினுடைய காவல்துறையினுடைய நெல்லை சரக DIG கொடுத்த ரிப்போர்ட், 369 கொலைகள் கடந்த 2 ஆண்டுகளில். இப்ப கூட்டினோம்னா அது 400 தாண்டி, தமிழ்நாடு முழுவதும் பார்த்தோம்னா அது ஆயிரங்களை தாண்டி இருக்கும். இது இல்லாம வழிப்பறி, கொள்ளை, திருட்டு, பாலியல் வன்கொடுமை இதெல்லாம் அது தனி வேற டிபார்ட்மெண்ட். நான் கேக்குறேன் திரு ஸ்டாலின் அவர்களே, 220 கொலைகளுக்கே அங்கு வந்து ஜனாதிபதி ஆட்சி வந்தது காலதாமதம் என்று சொல்லக்கூடிய நீங்கள், அதை விட 2-3 மடங்கு ஒரு சரகத்தில் மட்டும் கொலைகள் நடந்திருக்குது. நீங்க எப்ப பதவி விலக போறீங்க? இங்க எப்ப ஜனாதிபதி ஆட்சி அமலுக்கு வரும்? தமிழ்நாட்டுல ஜனாதிபதி ஆட்சி அமலுக்கு வரணுக்கும் இந்த கொலைகள் இந்த மாதிரியான இதெல்லாம் காரணங்கள்னு நீங்க வந்து முன்மொழிஞ்சீங்கன்னா மாவட்டத்துக்கு ஒரு ஜனாதிபதி ஆட்சியை அமலுக்கு கொண்டு வரணும். 1996 to 2001 தமிழ்நாட்டின் இருண்ட காலம், சாட்சாத் உங்களுடைய தந்தை கருணாநிதி அவர்கள் ஆட்சி ஆண்ட ஆண்டு காலம் தான் அது. இன்னும் எத்தனை ஆண்டு காலத்துக்கு தான் பாசிச பாஜக அது இதுன்னு வடக்கு பக்கம் திசை திருப்பி அந்த பக்கம் எட்டி பார்த்துட்டே கதை கட்டி இந்த மக்களை கூமுட்டையாக்கலாம்னு நினைச்சிட்டே இருக்கிறீங்க. இதுல ஒரு அப்பான்னு அழைக்கிறாங்களா? அடங்கப்பா.